அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள்கிட்ட எல்லாம் பேசக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளோ நாளாக நீங்கள் பொறுத்துக்கிட்டு இருந்ததுக்கு ரொம்ப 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 ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. உங்களோட பொறுமைக்கு வல்ல ரஹ்மான் ஈருலகிலுமே நன்மையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணம் போல வாழ்வு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது செயல்கள் அனைத்துமே நம்மளோட எண்ணத்தை பொறுத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளோட எண்ணம் நல்லதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே வல்ல ரஹ்மான் நலவாக்கியே தருவான். இதுவே நம்ம கொஞ்சம் நெகட்டிவாக ஆப்போசிட்டாக அடுத்தவங்களுக்கு தீங்கு தர மாதிரியோ இல்லை தீமையோ நம்ம யோசிக்கும்போது, தீமையை செய்யும்போது, நம்மளுடைய எண்ணங்கள் தீமையாக இருக்கும்போது அதுக்கு நேர்மாறாக தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். நௌதுபில்லா. ஸோ இதனால நம்மளோட எண்ணங்களை எப்போவுமே தூய்மைப்படுத்தணும். அதுக்கு மெயின் நம்மளுடைய தொழுகை. தொழுகைங்கிறது மானக்கேடான விஷயத்தை விட்டும் தீயதை விட்டும் நம்ம தடுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலியாக அமையுது. நம்மளுடைய எண்ணம் நல்ல விஷயமா இருக்கணும், எண்ணம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த தீங்கை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கணும். அதுக்கு தொழுகைங்கிறது ஒரு மிகப்பெரிய கேடயம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட எண்ணங்களை தூய்மைப்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, ஈர் உலகத்துலேயும் செம்மைப்படுத்தணும். ஈர் உலகத்திலும் அதுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அதுக்கு நம்ம எண்ணங்களை எப்போதும் நல்ல விதமாக நினைக்கணும்னா என்ன பண்ணணும்னா அல்லாஹ்வுடைய தொடர்பை அதிகப்படுத்தணும். அல்லாஹ்வுடைய தொடர்பை எப்படி அதிகப்படுத்த முடியும்? எப்போதுமே நம்மளுடைய நாவை வீண் பேச்சுக்கள்லையும் வீணான செயல்கள்லையும் செலவழிக்கிறதை விட்டுட்டு அல்லாஹ்வை நினைவு கூர்றதுல அதிகம் அதிகம் நம்ம செலவழிக்கும் போது நிச்சயமாக வல்ல ரஹ்மான் நம்மளுடைய இருக்கிறான், தீங்கை விட்டும் நம்மளை பாதுகாக்கிறான், நம்மளுடைய வாழ்க்கையை சீராக்குறான், நம்மளுடைய எண்ணத்தை தூய்மையாக்குறான். இது எல்லாத்தையும் நினைவில் கொண்டு நம்மளுடைய எண்ணங்களை நல்ல எண்ணங்களை அமைச்சு நம்மளுடைய செயல்களையுமே நல்ல விதமான நல்ல வழிகளில் பயன்படுத்தி ஈருலகிலுமே வெற்றி பெறுவோமாக. இதுக்கு இது வரைக்கும் சொன்ன விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக அமைஞ்சால் நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய வழியை வல்ல ரஹ்மான் நமக்கு காட்டி நம்மளுடைய வாழ்க்கையை சீர்படுத்துவான். அதுக்கு நமக்கு தொழுகைங்கிறது ஒரு மிகப்பெரிய கேடயமாக இருக்குது. எப்போவுமே அல்லாஹ்வை நினைவு கூர்றதுல இருக்கும்போது நம்முடைய எண்ணங்கள் தீய எண்ணமாவோ தீமையான செயல்களை யோசிக்கிறதோ கண்டிப்பாக முடியாத ஒரு விஷயம். அதனால் என்றைக்குமே கஷ்டம்னு துவண்டுடாமல் உங்களுடைய கஷ்டங்களை உங்களுடைய தீமையை விட்டு தடுத்து வல்ல ரஹ்மான் நம்ம நல்வழியில் காட்டணும், கஷ்டங்களை விட்டு நீக்கி நமக்கு நல்ல வழியை காட்டி அதில் இன்பம் பெற வைக்கணும் அப்படிங்கிறத நியத். அதனால நல்லதையே நினைப்போம், நல்ல விஷயங்களே செய்வோம். நல்லதை நம்ம மட்டும் செஞ்சு அடுத்தவங்களுக்கும் அந்த நல்ல விஷயத்தை பகிரணும் அப்படிங்கிற எண்ணம் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.